படித்ததில் பிடித்தது. இன்னைக்கு ஒரு குட்டி கதை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த வார்த்தையை முதல்ல யார் கூறினாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. தெரியலனா இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த வார்த்தையை முத முதல்ல சொன்னது நம்ம கர்ணர் தான். பரசுராம் அப்படிங்கிற ஒரு பிராமணரோட சாபத்தில் பாரத போரில் தோற்ற கர்ணன் முன்னொரு நாளில் அந்தணரால் கொடுக்கப்பட்ட சாபத்தில் போரின் தருவாயில் கர்ணனோட தேர் சகதியில் சிக்கிக்குது. பரசுராமரோட சாபத்தால் முக்கியமான தருணத்தில் அஸ்திரத்திற்கான மந்திரம் கர்ணனுக்கு மறந்து போயிடுச்சு. கர்ணன் உடல் முழுக்க அர்ஜுனனோட அம்புகள் தைத்தன. ஆனாலும் உயிர் பிரியலை. அந்தணர் வேஷத்தில் வந்த கிருஷ்ண பகவான் கர்ணன் முன்னாடி தோன்றி தான் மலைகளில் தவம் பூண்டிருக்கிறதாகவும் கர்ணனின் கொடை குறித்து அறிந்ததால் கர்ணனிடம் யாசகம் பெற வேண்டி வந்ததாகவும் கூறுறாரு. அந்த இடத்துல கிருஷ்ண பரமாத்மா பொய் உரைப்பதாக தோன்றும், ஆனால் அவ்வாறு கிடையாது. பகவான் அனைவர் மனதிலும் நித்தம் நித்தம் தவம் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதை நாம தான் உணர மறுக்கிறோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். யாசகம் கேட்டு வந்திருப்பது அந்தணர் அல்ல, கிருஷ்ணர் தான் என்பதை உணர்ந்த கர்ணன், என்னிடம் இல்லாததை கேட்டு என்னை இல்லை என்று சொல்ல வைத்து விடாதே என்று அந்தணர் வேடம் பூண்ட கிருஷ்ண பரமாத்மாவை பணிகிறார். கிருஷ்ணரும் நீர் செய்த புண்ணியத்தை கொடுப்பாயாக என வினவுகிறார். அதற்கு கர்ணன், நான் செய்த செய்யும் செய்ய போகும் புண்ணியம் அனைத்தையும் உனக்கு தருகிறேன். இதயத்தில் தைத்த அம்பை எடுத்து தனது குருதியின் வாயிலாக தர்மம் செய்கிறான். அந்த சமயத்தில் கிருஷ்ணரை பார்த்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று கூறுகிறான். யாசகத்தை பெற்றுக்கொண்டு தனது விஸ்வரூப தரிசனத்தை கர்ணனுக்கு காட்டுகிறார் கிருஷ்ணன். கர்ணன் பரவச நிலை அடைந்து, எனக்கு முக்தி வேண்டும், அப்படி முக்தி இல்லை என்றால் வரும் பிறப்புகளிலும் இல்லை என்று சொல்லா இதயம் வேண்டும் என்று கேட்கிறார். கிருஷ்ணரும் அருள்கிறார். இங்கே யாசகம் கொடுக்கும்போது கிருஷ்ணனின் கை தாழ்கிறது, கர்ணனின் கை உயர்கிறது. கர்ணனுக்கு ஒரு ஆசை உண்டு. அது யாதெனில், எல்லோருக்கும் யாசகம் செய்தாயிற்று, கிருஷ்ண பகவானுக்கு மட்டும் யாசகம் செய்யவில்லை என்பதுதான். பகவான் கிருஷ்ணன் தன் பக்தனுக்காக இங்கே தன்னை தாழ்த்தி கொள்கிறார். நாமும் பக்தியுடன் பகவானிடம் வேண்டினால் கண்டிப்பாக நமது காலத்திற்குள் அதனை நமக்கு தந்து அருள்வான். நன்றி.